உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பெரும்பாலானவர்கள் என்னென்னா முதல் திருமணத்தில் பிரிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ற மாதிரி இருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பெறக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய மனசை காயப்படுத்துவார்கள் உங்களுடைய பிற்பகுதியில் வாழ்க்கையின் பிற்பகுதியில் திருமணத்திற்கு பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் இருக்கும் சந்தோஷமும் இருக்கும் சங்கடமும் இருக்கும் இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் பக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமை தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்று நாம் பார்க்க போகிறது மீனராசியை பற்றி மீனராசி என்பவர்களுடைய நான்காம் தலைவிதி ஐந்தாம் தலைவிதியை பார்த்தோம் மீனராசி என்பவர்களுடைய ஆறாம் தலைவிதி உங்களுடைய சுகஸ்தானத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் வரக்கூடியது புதன் பகவான் மிதுனத்துக்கும் கன்னிராசிக்கும் உங்களுடைய நாலாம் வீட்டுக்கு வரக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு மாரகம் மற்றும் பாரகாதிபதி நீங்கள் உபயராசிங்கிறதுனால டிப்பிக்கலி உங்களுடைய கல்யாண வாழ்க்கை இது வந்து நல்லா குறித்து வச்சுக்குங்க மீனராசியில் பிறந்த அத்துணை அன்பர்களுடைய கல்யாண வாழ்க்கை நூற்றில் தொண்ணூறு சதவீதம் பேர் இது என்னென்னா உங்களுடைய திருமண வாழ்க்கையில் பெரும்பாலானவர்கள் என்னென்னா முதல் திருமணத்தில் பிரிவு ஏற்பட்டு இரண்டாம் திருமணத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ற மாதிரி இருக்கும் இதுதான் உண்மை மனசில் நந்து நந்து கசந்து கசந்து இதை வாழ்ந்தாலும் இதுதான் உண்மை மீனராசி என்பவர்களுடைய ஆறாம் தலைவிதி என்னென்னா தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையினால் முதல் வாழ்க்கை துணை என்பது சரியாக இல்லாமல் போய் இரண்டாம் வாழ்க்கை துணை தான் ஓரளவிற்கு பரவாயில்லை அப்படிங்கிற ஸ்டேஜில் இருக்கும் உங்களுடைய ஏழாம் தலை விதி என்னென்னா நான்காம் இடத்திற்கு வரக்கூடிய புதன் உங்களுக்கு மாரகம் மற்றும் பாதகாதிபதிங்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நிலையிலாவது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தே தீரும் இது மீனராசியினுடைய இயல்பு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு பெண் மீனராசி என்பர்கள் இருக்காங்க பாலிசிஸ்டிக் ஓவரிஸோ இல்லை வந்து விமன் ரிலேட்டட் இஷ்யூஸோ அவங்கள பாதர் பண்ணிக்கிட்டே இருக்கும் இது ஆண் மீனராசியாக இருந்தாக்க அடி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவங்களுக்கு உபாதைகளாக இருந்துக்கிட்டே இருக்கும் இது உண்மை இது தலைவிதி ஏழாம் தலைவிதி அடுத்தது எட்டாம் தலைவிதி உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சந்திர பகவான் அதாவது இடத்தில் ஆட்சி பெறக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய பாகியஸ்தானத்தில் நீச்சம் பெறுவார் உங்களுடைய பாகியஸ்தானத்தில் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ஐந்தாம் ஸ்தானத்தில் நீச்சம் பெறுவார் இது ஒரு விந்தையான அமைப்பு எப்பவுமே மீனராசியில் பிறந்த பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் பார்க்கறதுக்கு டீசெண்டாக இருப்பாங்க மிகப்பெரிய அழகாக இல்லையான்றதுதான் தெரியாது ஆனால் பார்க்கறதுக்கு டீசெண்டாக இருப்பாங்க கண்டிப்பாக நூற்றில் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் மீனராசி என்பர்கள் ஐந்தாம் இடத்திற்கு சந்திரன் அதிபதியாக வருவதனால் உங்களுடைய ஏழாம் தலைவிதி என்னன்னா பிறந்த இடத்துலேருந்து மாறி அந்த இடத்துலேருந்து மாறி அந்த இடத்துலேருந்து மாறி அந்த இடத்துலேருந்து மாறி இப்படி மாறிட்டே இருப்பாங்க ஒரு இடத்துல ஸ்டேபிளாக இருக்க முடியாது இது உங்களுடைய தலைவிதி இது பெண்ணாக இருக்கக்கூடிய மீனராசியாக இருந்தாலும் சரி ஆணாக இருக்கக்கூடிய மீனராசி இடமாற்றங்கள் வந்து நிறைய இருக்கும் கம்பேர்ட் டு அதர் ராசிஸ் நிறைய இடமாற்றங்கள் இருக்கும் படிக்கிறதுக்கு ஒரு இடத்துல காலேஜ் ஒரு இடத்துல அப்பா அம்மாக்காக ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி ஒரு இடத்துல பிள்ளைங்க வசதிக்காக ஒரு இடத்துல வேலை பார்க்கறது ஒரு இடத்துல டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு இடத்துல அப்ராடக்கு மூவார் இப்படி மாறிட்டே இருக்குமே தவிர நிலையான ஒரு இடத்துல இருக்கக்கூடியது என்பது விதிவிலக்காக இருக்கும் விதிவிலக்கு விதி ஆகாது உங்களுடைய எட்டாம் தலை விதி என்னன்னா உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய சூரிய பகவான் அதிபதியாக வந்தாலும் நட்பு கிரகமா இருந்தாலும் உங்க அப்பா உங்க மேல உயிரே வச்சுருப்பார் அனைத்து மீனராசி ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்றேன் உங்களை பெற்ற தந்தை உங்க மேல உயிரையே வச்சுருப்பார் ஆனா துரதிருஷ்டவசமாக அன்ஃபார்ச்சுனேட்லி உங்க தந்தையினால் உங்களை அணுக முடியாது உங்களை பார்க்க முடியாது உங்களோடு சகஜமாக பேச உணர முடியாது காரணம் பெரும்பாலான பெண் மீனராசி அன்பர்களுக்கு சில வயதில் தந்தையை விட்டு பிரியக்கூடிய மாதிரி தலைவிதி ஆண் மீனராசி அன்பர்களுக்கு எங்கோ ஒரு இடத்துல அப்பாவுக்கு உங்களுக்கு ஃப்ரிக்ஷன் ஆகி மடி மனசில் பாசமெல்லாம் இருந்தாலும் கூட எங்கோ ஒரு இடத்துல ஒரு சேராத நிலை பெண்டாட்டியினாலேயோ கல்யாணமானதனாலேயோ வேலை காரணமாகவோ பிரிஞ்சது கடைசியில் அப்பா போன பிறகு ஐயோ அப்பாவோட வாழாமையே போய்ட்டுமே அப்படிங்கிற எண்ணம் வரக்கூடியது தலைவிதி அடுத்தது உங்களுடைய ஒன்பதாம் தலைபிதி அதாவது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கர பகவானால் அனைத்து மீனராசி அன்பர்களுக்கும் நூற்றுல தொண்ணூற்றி ஒன்பது சதவிகித மீனராசி என்பர்களுக்கும் திடீர் அதிர்ஷ்டம் திடீர் திருப்பு முனை வாழ்க்கையில் முப்பது வயசுக்கு மேலே எப்போ வரும்னு சொல்ல முடியாது திடீர் திருப்பு முனை திடீர் அதிர்ஷ்டம் வந்தே தீரும் கண்டிப்பாக வரும் இப்போ நான் சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள் மீனராசிக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே கொடுக்கல வாட்ஸ்அப் நம்பர் எங்களை தொடர்பு கேட்கும் போது பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணுறதுக்காக இருக்கோம் துல்லியமாக உங்களுக்கான ப்ரொடிஷன்ஸ் ப்ளஸ் சொல்யூஷன்ஸும் நாங்கள் சொல்லுவோம் ஆக எட்டாம் இடத்திற்கு இருக்கக்கூடிய சுக்கர பகவானால் திடீர் அதிர்ஷ்டம் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஃபாரினில் வாழக்கூடியது கல்யாணம் பண்ணக்கூடியது படிக்கக்கூடிய யோகங்கள்லாம் மீனராசிக்கு வந்தே தீரும் பெரும்பாலானவர்களுக்கு விதி விளக்குகள் உண்டு விதி விதிவிலக்குகள் விதியாகாது அடுத்தபடியாக உங்களுடைய ஒன்பதாம் விதி முடிஞ்சு பத்தாம் விதி தலை விதி எதுன்னு பார்த்தோம்னா உங்களுடைய பதினோராம் இடத்திற்கும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது சனி பகவான் இதுதான் ரொம்ப முக்கியம் இந்த சனி மட்டும் மீனராசி அன்பர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற நிலையிலோ சுபத்துவ நிலையிலோ இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கூட இந்த மீனராசி அன்பர்களுக்கு எப்பவுமே எங்க ஒர்க் பண்ணாலும் வேலை செஞ்சாலும் ஓரளவுக்கு அப்படியே அது ஸ்டேபிளாக போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது குறைவு வேலை செய்யக்கூடிய இடத்துல ஃப்ளக்சுவேஷன்ஸு பேர் திடீர்னு நல்ல பேராகுது திடீர்னு கெட்டு போகிறது திடீர்னு ஃபேவரபுளாக இருக்குது ஒர்க்கிங் அட்மாஸ்ஃபியர் திடீர்னு அன்ஃபேவரபுளாக இருக்குது இப்படி மாறி மாறி இருக்கும் ஆனால் நல்ல விதமான தூக்கம் என்பது கண்டிப்பாக வரும் ஒரு சிலருக்கு வராது தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்க கூட வராது இப்போ மீனராசிக்கு ஏழரசனி நடக்கிறதுனால வராமல் இருக்கலாம் ஆனால் பொதுவில் மீனராசி என்பர்களுக்கு ஹெல்த் கான்சியஸாக இருப்பாங்க இது ஒரு தலைவிதி எத்தனை உடல்ல உபாதைகள் உங்களுக்கு வந்தாலும் ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்தாலும் இன்னும் நீங்கள் ஓடிக்கிட்டே இருப்பீங்க உடைச்சிக்கிட்டே இருப்பீங்க இது உங்களுடைய தலைவிதி ஆனால் விபரீத ராஜயோகம் வந்து மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு இது ஒன்பது மற்றும் பத்தாம் தலைவிதி பதினோராம் தலைவிதி உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் பிரச்சிகத்தில் ஐந்தாம் அதிபதி அதாவது எக்ஸ்சேஞ்ச் ஆவாங்க சந்திரன் செவ்வாய் வந்து நீச்சம் அதுக்கப்புறம் ஆட்சி ஆட்சி நீச்சம் மாறுவாங்க இந்த அமைப்பினால் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பெறக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய மனசை காயப்படுத்துவார்கள் உங்களுடைய பிற்பகுதியில் வாழ்க்கையின் பிற்பகுதியில் அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை ஆக மீனராசிக்காரர்களுடைய முக்கியமான பதினோராம் தலைவிதி என்ன தன்னுடைய வாழ்க்கையில் தானே ரொம்ப ஏழ்மையான நிலைமையிலிருந்து ஆரம்பிச்சு செங்கல் செங்கலா சம்பாதிச்சு படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் மிகப்பெரிய உயரங்களை எட்டுபவர் மீனராசி அன்பர்கள் இதில் விதிவிலக்குகள் உண்டு விதிவிலக்குகள் விதியாகாது அதே மாதிரி பன்னிரெண்டாம் தலைவிதி மீனராசிக்காரர்கள் வாங்கக்கூடிய சொத்துக்கள் இடங்களில் சில சில லீகல் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு பதிமூன்றாம் தலைவிதி மீனராசிக்காரர்கள் எந்த வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் பெரும்பாலான வியாபாரங்களில் நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும் சில சமயங்கள் ஏன் போகுது வியாபாரம் நல்லா போகுதுன்னு தெரியாது சில சமயங்கள் ஏன் கம்மியாக போகுதுன்னு தெரியாது இந்த ஃப்ளக்ச்சுவேஷன்ஸ் இருக்கும் இன்னொரு முக்கியமான தலைவிதி இது ரொம்ப முக்கியம் பன்னிரெண்டாம் தலைவிதி மீனராசிக்காரர்கள் பேசணும் பதிமூணாம் தலைவிதி பேசணும் பதினாலாம் தலைவிதி நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த செக்ஷுவல் டிசையர் பற்றி பேசணுன்னா நாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் பேசணும் தேவையில்லாத உறவுகளின் மீது நாட்டம் என்பது இருக்கும் சில சமயங்களில் அவர்கள் வாழ்க்கையவே அது சூறையாடி விடும் என்பது தலைவிதி ஆக இதன் மூலயமா சொல்ல வர்றது என்னென்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் வரம்பு மீறிய நட்பு வரம்பு மீறிய பழக்கங்களை ஊற்று கவனித்து அதை வாழ்க்கையிலேருந்து எடுத்து ரிமூவ் பண்ணி எடுத்துடணும் எராடிகேட் பண்ணணும் எதுக்கு தான் சொல்கிறோம் இப்போ நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம் வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு நாலஞ்சு புல்லட் பாயிண்ட் மீனராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் முதல் புல்லட் பாயிண்ட் அதிர்ஷ்டத்தை திடீர் திருப்பத்தை முப்பது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள நாற்பது வயசுக்குள்ள கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ரெண்டாவது புல்லட் பாயிண்ட் திருமணத்திற்கு பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்கள் இருக்கும் சந்தோஷமும் இருக்கும் சங்கடமும் இருக்கும் இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் மூன்று உங்கள் குழந்தைகள் மிக அழகாக இருப்பார்கள் அறிவோடு இருப்பார்கள் எல்லா பிள்ளைகளோட உங்கள் குழந்தைங்க தனியாக தனித்துவம் பெற்றவர்களாக தெரிவார்கள் இருந்தும் உங்கள் குழந்தைங்க தங்க அவங்க வயசு பெரிய வயசு வரும்போது என்னைக்கோ ஒரு இடத்துல உங்களை அவமதிப்பாங்க இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம் நான்கு உங்களுடைய கணவரோ மனைவியோ நீங்கள் ஆயிரம் இல்லை பத்தாயிரம் சண்டைகள் போட்டாலும் கடைசியில் உங்களுடன் நிற்ப போது உங்கள் காலி கிரவுண்டில் உங்கள் கூட இருக்க போகுது உங்கள் வாழ்க்கை துணை மட்டுமே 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 ஐந்தாவது உங்கள் வாழ்க்கையில் அத்தனைக்கும் ஆசைப்படலாம் அடுத்தவங்க சொல்றதையும் நீங்க கேட்கணும் இல்லைனா மிகப்பெரிய ஆபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அஞ்சு இப்போ அடுத்த நியர் ஃபியூச்சர் ப்ரடிக்ஷன்ஸு ஆறு மாதத்துலேருந்து இரண்டு வருடங்களுக்குள்ள உங்களுக்கு எதை நீங்க எதிர்பார்க்கலாம் தற்சமயம் உங்கள் ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள் உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் உங்கள் ராசிக்கு வர துடிச்சுக்கிட்டு ஜென்ம சனியாக அடுத்தது உங்களுடைய மூன்றாம் வீட்டில் உபஜயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் ரிஷபராசியில் இருக்கிறார் இதுதான் நிலைமை உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் என்ன அலைகளில் டைவர்ஷன் இருக்கும் ராகு ராசியில் இருப்பதனால் தேவையற்ற சிந்தனைகள் வரும் அளவுக்கு மீறிய ஆசையை இக்னைட் பண்ணுவார் ராகு இஸ் அ பிளானட் ஃபார் மேனிஃபெஸ்டேஷன் அண்ட் மேனிப்புலேஷன் தேவையில்லாததை பூதகப்படுத்தி காமிப்பதும் மேனிஃபெஸ்டேஷன் ஒன்றை வந்து ஓராயிரம் போல் பிரமிப்பாக காமிப்பதும் ராகுவுடைய தன்மை இதே மாதிரி உங்கள் மனசில் சிந்தனைகள் ஆசிலேஷன் ஆகும் இப்படி இப்படி பெண்டுலம் கிளாக் மாறி உங்களுடைய சிந்தனைகள் ஒரு நிலையில் இருக்கிறது ரொம்ப கஷ்டம் டைவெர்ட் ஆகும் மன சிதைவு ஏற்படும் மன சிந்தனைகள் டைவர்ட் ஆகும் தேவையற்ற விஷயங்கள் மீது நாட்டம் வரும் தேவையற்ற ஆசைகள் வரும் தேவையற்ற பழக்கங்கள் வரும் இதன் மூலியமாக பின்னாடி மானம் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே மாதிரி ஒரு சிலருக்கு ராகு ராசியில் இருப்பதனால் மிகப்பெரிய யோகங்களும் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஏழாம் இடத்தில் கேது இருப்பதனால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை எதிர்பார்க்கலாம் மூன்றாவது புல்லட் பாயிண்ட் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் சனி இருப்பதனால் அனைத்து மீனராசிரியன் அவர்களும் தப்பிச்சு ஓடணும்டா நான் எங்கேயாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்டா அப்படின்னு நினைச்சிங்கன்னா இதுதான் அதுக்கு டைம் நீங்கள் படிக்கிறதுக்கோ வேலை வாய்ப்புக்கோ கல்யாணத்துக்கோ நீங்கள் அப்ராடுக்கு போய் செட்டில் ஆகிறதுக்கு அற்புதமான நேரம் வந்து இந்த நேரம் தான் அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உபதேஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளையும் வெற்றிகரமாக செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பதனால் நீங்கள் நல்ல முயற்சியை நல்ல விதத்தில் எடுக்கும் பொழுது உங்கள் முயற்சி நூறு சதவிகிதம் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை இது முடிஞ்சது அடுத்து தீர்வுகள் என்ன அதை பற்றி பார்ப்போம் இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு இதுக்கு தீர்வுகள் என்ன அதை பற்றி பார்ப்போம் மீனராசிக்காரர்களுடைய முதல் ரெமெடி என்னன்னு பார்த்தோம்னா தவறாமல் மாதந்தோறும் பௌர்ணமிக்கு சத்யநாராயணருக்கு பூஜை செய்வது மிகப்பெரிய ரெமடி மிகப்பெரிய மாற்றங்களை தரும் இரண்டாவது ரெமிடி என்னன்னு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலத்திற்கு சென்று மஞ்சள் வஸ்திரத்தை சாத்தி அபிஷேகம் செய்யும் போது தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் மூன்றாவது உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் ஹை ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அவங்க வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை உங்களால் முடிஞ்ச உதவியை கொண்டு சால்வ் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளுக்கு எதிர்காலம் என்பது மிகப்பெரிய பிரகாசமாக மாறும் நான்காவது ரெமடி தினமும் காலையில் எழுந்தவுடனே இருபத்தி ஒரு முறை குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் விரபத் வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமை தன்னோ குரு பிரஜோதயா இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் ஐந்தாவதாக மிகப்பெரிய ரெமடி என்னன்னா நீங்க இந்த படிக்கக்கூடிய வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய அநாதை குழந்தைகளுக்கு படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகளை உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும் இது சத்தியம் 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 என்று கூறி என் உயிரினம் மேலான மீனராசி அன்ப பெருமக்களே அம் அடுத்து மறுபடியும் உங்கள் சந்திக்கும் வரை இதை விட சிறப்பான தகவல்களுடன் இன்னும் அருமையான ஒரு எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடை விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்